அனைவருக்கும் வணக்கம். P S in Kitchen YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். முதல்ல நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். மழைக்காலம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐயர் வீட்டு பொரிச்ச குழம்பு ரெசிபி வந்து ஏற்கனவே நான் வந்து வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கேன். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை இன்னொரு வித்தியாசமான ஸ்டைலில் இதே மாதிரி பொரிச்ச குழம்பு வேறு சில வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணி அதுக்குண்டான ஸ்பைசஸ் வித்தியாசமாக அதையும் வந்து ஆட் பண்ணி இன்னைக்கு செய்து காட்டி வீடியோவாக பதிவு பண்ணுறேன். இந்த பொரிச்ச குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதே சமயத்தில் இந்த மழைக்காலத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு உணவு பதார்த்தம். குறிப்பாக இந்த மழைக்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜலதோஷம் பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு வரும். இந்த மாதிரி அடிக்கடி குழம்பு செய்து சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த அதிகமாக இந்த ஜலதோஷம் பாதிப்புலேருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் முக்கியமான ஒரு ஸ்பைசஸ் வந்து நம்ம மிளகு ஆட் பண்ணுறோம். இந்த மழைக்காலத்துக்கு மிளகு வந்து நிறைய சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸே அட்வைஸ் பண்ணுறாங்க. அதனோட நம்ம சில வேறு சில வெஜிடபிள்ஸும் மற்ற ஸ்பைசஸும் ஆட் பண்ணி இந்த குழம்பு தயார் செய்து சாப்பிட்டோம் அப்படின்னா அட்லீஸ்ட்டு வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது சேர்த்தோம் அப்படின்னா ஜலதோஷம் பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து தப்பிக்கலாம். இன்றைக்கி அந்த பொரிச்ச குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறேன். பாருங்கள், நீங்களும் அதே மாதிரி செய்து பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்களுடைய லைக்கை கொடுங்க. அதே சமயத்தில் இந்த பிஎஸ்என் கிச்சனுக்கு அடிக்கடி இது போன்ற வீடியோ பதிவுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உபயோகமான வீடியோ பதிவுகளுக்கு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. மறக்காமல் உங்களுடைய சஜஷன்ஸு, கமெண்ட்ஸ் இதை வந்து தெரிவிங்க. ஜென்யூனான கருத்துக்களை நான் கண்டிப்பாக வரவேற்கிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி மீண்டும் ஒரு தடவை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போது நம்ம அந்த வீடியோ பதிவை பார்க்கலாம். நன்றி.
இந்த பொரிச்ச குழம்புக்கு தேவையான ஸ்பைசஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொரிக்கடலை, நிலக்கடலை, அப்புறம் வந்து நாலஞ்சு பத் இது மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, அப்புறம் தேங்காய் ஒரு கால் மூடி, அப்புறம் அரிசி ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. தேவையான காய்கறிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பீன்ஸ் ஒரு ஆறு ஏழு எண்ணெய் எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு வாழைக்காய் எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன வெள்ளை பூசணிக்காய் எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு கத்திரிக்காய், ஒரு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நாம் முருங்கைக்காய் ரெண்டே ரெண்டு முருங்கைக்காய் நல்லா அலம்பிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காய்கறிகள், இந்த ஸ்பைசஸ்லாம் முதல்ல நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு இலுப்பு சட்டி வச்சுருங்க. பேன் ஒன்று வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு ஸ்பூன் அதிகபட்சம். இப்போ நம்ம அந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் வந்து முதல்ல இதில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கணும்.
இந்த வேர்க்கடலை, பொரிகடலை, அப்புறம் அரிசி, மிளகு, மிளகாய் வத்தல், தனியா, அப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி அரை மூடி தேங்காயும் போட்டிருக்கோம். இது எல்லாத்தையும் வந்து அந்த எண்ணெயில், அந்த பாத்திரத்தில், அந்த பேனில் போட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் கட்டியாக அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அந்த பே பேனை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் இதில் போட்டு நான் வந்து நல்லா வதக்கிக்கிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை வதக்கிக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றணும். இப்போ நல்லா வதக்கிற ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதை வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக வெந்துடும், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு கால் சொம்பு அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த காய் வந்து நல்லா வேகணும். அடுப்பை கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். அடுப்பை வந்து கொஞ்சம் பெருசாக வச்சிடுறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அதை வந்து கொதிக்க விட்டுட்டு இப்போ தட்டை திறந்துட்டு இப்போ அந்த காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதில் கொஞ்சமாக தண்ணி கலந்து இந்த வேக வெந்துட்டுருக்கிற காய்கறிகளோட நான் அதில் வந்து ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு திரும்பவும் ஒரு தட்டு போட்டு மூடிடுறேன். மேலும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது வந்து நல்லா வேகணும். ஏன்னா முருங்கைக்காயெல்லாம் இருக்குது, அவ்வளோ சீக்கிரத்தில் வேகாது, பத்து நிமிஷம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸ் நல்லா அடுப்பை பெருசாக வச்சுட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுது. அதில் போட்டிருக்கிற காய்கறிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துடுது. இது இந்த குழம்பு இப்போ ஆல்மோஸ்ட்டு ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்துட்டோம். இது ரெடியாக எடுத்து சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. கடைசியாக இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் அப்படியே பச்சை பச்சையாக அது மேலே தூவி விட்டுருங்க. இதுக்கு வந்து தாளிச்செல்லாம் கொட்டக்கூடாது. இவ்வளோதான் இந்த பொரிச்ச குழம்பு. கிட்டத்தட்ட ஐயர் வீட்டு ஸ்பெஷல் பொரிச்ச குழம்பு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை காலத்தில் ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும் நமக்கு. ஆல்மோஸ்ட் மெடிசின் மாதிரி இதை வந்து சாப்பிடுங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். சும்மா சொல்லக்கூடாது, டேஸ்ட்டு சும்மா அள்ளும் அப்படின்னு தான் சொல்லணும். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள உங்களுடைய கமெண்ட்டுகளை தெரிவிங்க. அப்படியே வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம PS in Kitchen யூடியூப் சேனலுக்கு அடுத்தடுத்த இது போன்ற வெஜிடபிள் வெஜிடேரியன் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இது PS in Kitchen.